வணக்கம் நண்பர்களே, மிகவும் சுவையான உடலுக்கு ஆரோக்கியமான பிரண்டை சட்னி செய்முறையை பார்க்கலாம். நமது சேனலில் பிரண்டை வளர்ப்பு முறை மற்றும் பயன்கள் வீடியோ ஆல்ரெடி பதிவிடப்பட்டுள்ளது. நாங்கள் இந்த பிரண்டையை எங்களது வீட்டு தோட்டத்திலிருந்து பறித்து உள்ளோம். வீடியோவில் உள்ளது போன்று கொழுந்து பிரண்டைகளை பறித்துக் கொள்ளவும். பிறகு பிரண்டையில் உள்ள நார்களை கத்தியின் உதவியுடன் வீடியோவில் உள்ளது போல அகற்ற வேண்டும். பிறகு நீரூற்றி நன்றாக அலசி எடுக்கவும். அதன் பிறகு ஒரு பிரண்டையை 3 முதல் 4 துண்டுகளாக நறுக்க வேண்டும். இவ்வாறு நறுக்குவதால் பிரண்டையை மணக்கும் போது நன்றாக வணங்கிவிடும். தேவையான பொருள்கள்: சிறு துண்டுகளாக நறுக்கிய பிரண்டை, சிறிய வெங்காயம், காரத்திற்கு ஏற்ப வர மிளகாய் மற்றும் 2 பச்சை மிளகாய், 5 பற்கள் பூண்டு, உளுந்து 2 ஸ்பூன், கடலைப்பருப்பு 2 ஸ்பூன், மிளகு 1 ஸ்பூன், மல்லி 2 ஸ்பூன், அரை மூடி தேங்காய் சிறு துண்டுகள், கருவேப்பிலை. வடை சட்டியில் நல்லெண்ணெய் 1 ஸ்பூன் ஊற்றி உளுந்தம் பருப்பு மற்றும் கடலைப்பருப்பு பொன்னிறமாகும் வரை வறுத்து கொள்ளவும். இதற்கு 2 முதல் 3 நிமிடங்கள் வரை நேரம் ஆகும். அதனுடன் மல்லி மற்றும் மிளகு சேர்த்து வறுக்கும் போது மிளகு மற்றும் பள்ளியின் வாசனை வரும். அப்போது சிறு சிறிய துண்டுகளாக வெட்டிய தேங்காய் சேர்த்து 1 நிமிடம் வறுத்து கொள்ளவும். வேறு ஒரு பாத்திரத்திற்கு மாற்றி மாற்றி வைப்பதால் சூடு குறைந்துவிடும். மீண்டும் 1 ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டு வடை சட்டி சூடு ஏறியதும் சிறிய வெங்காயம் மற்றும் பூண்டு பற்களை சேர்த்து நன்றாக வதக்கிக் கொள்ளவும். வெங்காயம், பூண்டு மற்றும் மிளகு சேர்த்துக் கொள்வதனால் காரம் நமக்கு இதிலிருந்து கிடைக்கும். அதனால் மிளகாய் மற்றும் பச்சை மிளகாய் சேர்க்கும்போது தேவைக்கு ஏற்ப குறைத்து சேர்த்துக் கொள்ளவும். நன்றாக வதங்கியவுடன் அதனுடன் வரமிளகாய் மற்றும் பச்சை மிளகாய் சேர்த்து வீடியோவில் உள்ளது போல கண்ணாடி பதம் வரும் வரை நன்றாக வதக்கி அதனுடன் எலுமிச்சை பழம் அளவு புளி மற்றும் கருவேப்பிலைகளை சேர்த்து 2-3 முறை வணங்கி வேறு ஒரு பாத்திரத்தில் எடுத்து வைக்க வேண்டும். மீண்டும் 2 ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றி சிறிதாக நறுக்கி வைத்த பிரண்டை துண்டுகளை போட்டு வீடியோவில் உள்ளது போன்று பச்சை நிறம் முழுவதுமாக மாறி பழுத்த மஞ்சள் நிறம் வரும் வரை நன்றாக வதக்க வேண்டும். இதற்கு 4 முதல் 5 நிமிடங்கள் வதக்க வேண்டும். சிறிதளவு நாட்டுச்சர்க்கரை சேர்த்துக் கொள்வதினால் சுவை நன்றாக இருக்கும். தேவைக்கு ஏற்ப உப்பு சேர்த்து நன்றாக ஆற வைத்து பிறகு அனைத்தையும் ஒன்றாக சேர்த்து அரைத்தால் மிகவும் சுவையான மற்றும் உடலுக்கு வலிமையான பிரண்டை துவையல் ரெடி. இதை பாதம், இட்லி மற்றும் தோசைகளுடன் சேர்த்து சாப்பிடலாம். புளி சேர்த்து இருப்பதால் ஃப்ரீசரில் வைத்து ஒரு வாரம் வரை சாப்பிடலாம். நன்றி.